Hi friends, welcome to Surya Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் கோதுமை மாவு வச்சு சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு சுவையான சோமாஸ் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இதை நீங்கள் ஒன் மந்த் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு முதல்ல ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். நான் வந்து கால் லிட்டர் கப்பில் எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு கப்பு பயன்படுத்தி அளந்துக்கோங்க. இது சரியாக இரநூறு கிராம் அளவுக்கு மாவு இருக்கும். ஃபஸ்ட்டு கோதுமை மாவை இந்த மாதிரி நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ எந்த கப்பில் நம்ம மாவு எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு வெள்ளை ரவையை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது வறுக்காத ரவை தான், நம்ம நார்மலாக உப்புமா செய்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ரவை தான். இதை நீங்கள் எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிட்டு கோதுமை மாவோட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து மாவோட நல்லா உப்பு மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இந்த ஸ்பூனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கலாம். எண்ணெயை வந்து எடுத்துட்டு நல்லா இந்த மாதிரி சூடு பண்ணிவிட்டு மாவோட சேர்த்துருங்க. சூடு பண்ணி சேர்க்கும் போது தான் சோமாஸ் வந்து நல்லா கிறிஸ்பியாக வரும். நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக நெய் இல்லைன்னா வெண்ணெய் கூட சேர்க்கலாம். இப்போ எண்ணெய் மாவில் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி இந்த மாதிரி நல்லா மாவை தேய்ச்சி தேய்ச்சி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் மாவில் எண்ணெய் வந்து எல்லா பக்கமும் ஈவனாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் மாவு எடுத்து பிடிச்சி பார்த்தீங்கன்னா அப்படியே நிற்கணும், உடையாமல். அப்போ தான் எண்ணெய் வந்து கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ அடுத்ததாக நம்ம எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம பூரிக்கெலாம் எப்படி மாவு பிசைவோமோ அதே மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சரியாக அரை கப் தண்ணி எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. ஏன்னா ஒரு ஒரு மாவு வந்து தண்ணி அதிகமாக இழுக்கும், ஒரு ஒரு கோதுமை மாவு தண்ணி கம்மியாக பிடிக்கும். இப்போ மாவை நல்லா இந்த அளவுக்கு பிசைஞ்சதுக்கப்புறமா கையில் விரலால் நல்லா அழுத்தி அழுத்தி விட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மாவை நல்லா பிசைஞ்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பிசையறதுக்கு கஷ்டமாக இருக்கும்போது நீங்கள் வீட்டில் இஞ்சி பூண்டெல்லாம் தட்டுறதுக்கு ஒரு கல் வச்சுருப்போம் இல்லையா, இடிக்கல், அந்த கல் எடுத்துக்கோங்க. அதை மாவில் வச்சு நல்லா இந்த மாதிரி இடித்து இடித்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி இடித்து கொடுத்து மாவை பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி பிசையும் போது ஈஸியாக இருக்கும், டைமும் சேவ் ஆகும், வேலையும் ஈஸியாக முடிஞ்சிரும். மாவை ஒரு ஒரு முறையும் இந்த மாதிரி மடித்து விட்டுட்டு மறுபடியும் இது போல் நல்லா இடித்து பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி பிசையும் போது சீக்கிரமாக மாவு பிசைஞ்சிடலாம், நல்ல சாஃப்டாகவும் இருக்கும் மாவு.
இல்லைன்னா நான் ஃபஸ்ட்டு சொன்னது போல் நீங்கள் விரலாலேயே நல்லா அழுத்தி விட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசையணும். இப்போது இந்த மாவில் மேலே லைட்டாக எண்ணெய் தடவிட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே இதை வந்து ஊற வச்சுக்கலாம். மாவு அப்படியே இருக்கட்டும். எண்ணெய் தடவும் போது மேல் மாவு காயாமல் இருக்கும். இப்போ உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுட்டு எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா கைவிடாமல் தேங்காய் வந்து நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. துருவன தேங்காயாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து மிக்சியில் அரைச்ச தேங்காய் துருவலாக இருந்தாலும் சரி, ஈவனாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லை வீட்டில் டெசிகேட்டட் கோகனட் இருக்குன்னா நீங்கள் டைரெக்டாக அதை எடுத்துக்கலாம், வறுக்க தேவையில்லை, அப்படியே வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் வறுத்ததுக்கப்புறம் வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி ஆற வச்சுருங்க. இப்போ அதே மிக்சி ஜார்லேயே அரைக்கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு தேங்காயோடையே சேர்த்துருங்க. அதே ஜார்லேயே மறுபடியும் ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து கூட வாசனைக்கு ஒரு ரெண்டு ஏலக்காய் மட்டும் சேர்த்து இதை நல்லா நைஸாக பவுடர் ஆகிற அளவுக்கு அரைச்சிட்டு அதோடையே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதான், நம்ம உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆயிருச்சு. இதை வந்து நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம். அப்படியே சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து உள்ளே வைக்கிற அந்த ஸ்டஃபிங் ரெடி ஆயிருச்சு. இப்போ அடுத்ததாக நம்ம வந்து ஊற வச்சுருந்த மாவு எடுத்துக்கலாம். இப்போ மாவு வந்து பார்த்திங்கன்னா அரை மணி நேரம் ஊறி வந்திருக்கு. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்னு. ஊற ஊறினதுக்கப்புறமா இன்னுமே நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போது இதை ஒரு முறை மட்டும் நல்லா பிசைஞ்சு கொடுத்துட்டு இதிலிருந்து சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு மட்டும் மாவு எடுத்துக்கலாம். ரொம்ப பெரிய உருண்டையாக எடுக்க வேண்டாம், சின்ன சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு மட்டும் மாவு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இந்த அளவில் மாவு வந்து நம்ம எடுத்துக்கலாம். சின்ன சின்னதாக உருட்டி வந்து எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ மாவு எல்லாத்தையுமே நான் உருட்டி எடுத்துட்டேங்க. ஒரு பதினாலு உருண்டை வந்திருக்கு. இதிலிருந்து ஒரு உருண்டை எடுத்துக்கலாம். சப்பாத்தி கட்டையில் கொஞ்சமாக கோதுமை மாவை தூவிட்டு நம்ம ஒரு உருண்டையை எடுத்து வச்சுட்டு நம்ம எப்படி வந்து பூரிக்கு சப்பாத்திக்கெலாம் தேய்ப்போமோ அந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரொம்பவும் மொத்தமாக இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்பவும் மெல்லிசாவும் தேய்க்கக்கூடாது. மீடியமாக தேய்ச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த அளவில் தேய்ச்சிட்டு இப்போ இந்த மாவை அப்படியே எடுத்துட்டு நான் சோமாசு அச்சு எடுத்திருக்கேங்க. வீட்டில் அச்சு இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா கொழுக்கட்டைக்கெல்லாம் நம்ம அச்சு வச்சுருப்போம் இல்லையா, அந்த அச்சை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இந்த அச்சில் மாவை வச்சுட்டு ஸ்டஃபிங் வந்து நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃபுல்லாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு சைடாக இந்த மாதிரி நான் வைக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த எட்ஜஸ்லாம் லைட்டாக தண்ணி தொட்டு மாவில் தடவிக்கோங்க. தடவிட்டு அப்படியே மூடிட்டு நல்லா அழுத்திட்டு எக்ஸ்ட்ரா இருக்க மாவை எடுத்துட்டிங்கன்னா அழகாக சோமாஸ் வந்து ரெடி ஆயிரும்.
அச்சிலிருந்து ஈஸியாக வந்துடும். ஒருவேளை உங்களுக்கு அச்சிலிருந்து எடுக்க கஷ்டமாக இருந்துச்சுன்னா அந்த அச்சில் லைட்டாக எண்ணெய் தடவிக்கோங்க. அச்சு பயன்படுத்தாமல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ரவுண்டாக இந்த மாதிரி மாவை தேய்ச்சிருங்க. தேய்ச்சிட்டு ஸ்டஃபிங் வந்து ஒரு பக்கமாக இந்த மாதிரி நல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக எடுத்து வச்சுருங்க. வச்சுட்டு மாவு வந்து ஓரங்களில் இல்லாத மாதிரி பார்த்துட்டு லைட்டாக கையில் தண்ணி தொட்டு ஓரங்களில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு சைடு மாவு எடுத்து இந்த மாதிரி மூடிட்டு நீங்கள் வந்து நல்லா அழுத்தி விட்டுருங்க. இந்த மாதிரி கையில் நல்லா அழுத்தி விட்டுட்டு ஒரு ஃபோக் ஸ்பூன் வச்சு ஓரங்களில் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்திங்கன்னா அழகாக உங்களுக்கு ஒரு டிசைன் கிடைக்கும். இந்த டிசைன் பார்க்குறதுக்கு சோமாஸ் மாதிரியே இருக்கும். இப்போது நம்ம ஓரத்தில் எக்ஸ்ட்ராவாக இருக்க மாவை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம். கத்தி வச்சு கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கையிலையும் சோமாஸ் வந்து செய்யலாம். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ண மாவு எல்லாத்தையும் சோமாஸாக ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து பொரிக்க ஆரம்பிக்கணும். இப்போ அடுத்ததாக வாணலியில் தேவையான அளவுக்கு எண்ணெயை சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் சூடாக இருக்கணும், ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. கொஞ்சமாக மாவை வந்து கிள்ளி போட்டு பார்த்திங்கன்னா அப்படியே அந்த மாவை சுற்றிலும் லைட்டாக பபுள்ஸ் எழும்பணும். அதுதான் வந்து கரெக்டான சூடு. இப்போ ஒரு ஒரு சோமாஸாக நம்ம வந்து எண்ணெயில் சேர்த்துடலாம். எண்ணெயில் சேர்த்துட்டு அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே தான் இதை நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா மொறு மொறுன்னு வரும். ஹை ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் ரொம்ப சூடாக இருக்கும்போது போட்டுட்டிங்க அப்படின்னா பூரி மாதிரி ஆயிரும், மொறு மொறுன்னு வராது. இதை பொரிச்சு எடுக்கிறதுக்கு மூணுலேருந்து நாலு நிமிஷம் ஆகும். ஏன்னா நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே பொரிக்கிறதுனால நல்லா எல்லாமே கோல்டன் கலர் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். அதே மாதிரி இந்த எண்ணெயில் இருக்க அந்த சலசலப்பெல்லாம் குறையணும். அப்போ தான் உங்களுக்கு அதிக நாள் ஸ்டோர் பண்ணி வைக்கும் போதுமே நல்ல மொறு மொறுப்பாக இருக்கும். சோமாஸ் நீங்கள் பொரிச்சு எடுக்கும்போது ஒன்று ரெண்டு சோமாஸ் வந்து உங்களுக்கு விரிசல் விடலாம். ஏன்னா நம்ம தேய்க்கும் போது ஒரு பக்கம் ரொம்ப மெல்லிசாக தேய்ச்சிருப்போம், இல்லை நம்ம எண்ணெய் சரியான சூட்டில் போடாமல் இருந்திருப்போம். அந்த மாதிரி இருக்கும்போது விரிசல் விடும். அதே மாதிரி உள்ளே இருக்க ஸ்டஃபிங் வெளியில் வரும். எல்லாமே விரிசல் விடாது, ஒன்று ரெண்டு விரிசல் விடலாம். சமயத்தில் அந்த சோமாஸை மட்டும் தனியாக வெளியில் எடுத்துருங்க. எடுத்துட்டு மீதி இருக்கிறத நீங்கள் பொரிச்சு எடுக்கலாம். எனக்கு ஒரு சோமாஸ் மட்டும் அந்த மாதிரி விரிசல் விட்டுருந்துச்சு, நான் அதை தனியாக வெளியில் எடுத்துட்டேன். மீதி இருக்கிறத நான் பொரிச்சு எடுத்துட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கோல்டன் கலர் மாறினதும் எடுத்துருங்க. இப்போ அடுத்த பேட்ச் வந்து நான் போட்டிருக்கேன். அடுத்த பேட்சில் எனக்கு எதுவுமே விரிசல் விழலை. ஸோ விரிசல் விட்டால் நீங்கள் பயப்பட வேண்டாம், எல்லாமே விரிசல் விடும் அப்படின்னு பயப்பட வேண்டாம். ஒன்று ரெண்டு வர்றது நார்மல் தான். இப்போ இதுவுமே நல்ல கோல்டன் கலருக்கு வந்ததும் நம்ம எடுத்துடலாம். எண்ணெயோட ஹீட் மட்டும் கரெக்டாக பார்த்து போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க.
அவ்வளோதாங்க, சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு டேஸ்டியான சோமாஸ் வந்து கோதுமை மாவில் ரெடி ஆயிருச்சு. ஸோ கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எல்லா டிப்ஸுமே சொல்லியிருக்கேன். ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் சூர்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.